Welcome to Thodar media. So இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து Aniruth ஆடியோ லான்ச்சில் வேட்டையன் படத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து மனசிலாய சாங் வந்து எல்லாருக்குமே எதிர்பார்த்தது வந்து நான் பாட்டு போட்டு தான் அது ஹிட் ஆச்சுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது ரியாலிட்டி அது இல்லை. காரணம் என்னென்னா வந்து தலைவரனுடைய அந்த டான்ஸும் சரி, தலைவர் அந்த பாட்டுக்கு டான்ஸு போட்டாவே அந்த பாட்டு ஹிட் ஆயிரும். தலைவனால தான் பாட்டு ஹிட் ஆச்சோ தவிர பாட்டுனால தலைவர் ஹிட் ஆகலை அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்டான ஜோனரில் இந்த கதை இருக்குது. அந்த கதை வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. வழக்கத்துக்கு மாறான ஒரு ரஜினிகாந்த் ரஜினிகாந்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு இந்த கதை இருக்குது. ஸோ தயவு செய்து தேட்டரில் வந்து பாருங்கள். மறக்காமல் இந்த படத்தை பார்க்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா வந்து கதை கதை வந்து ஒரு மாற்று கருத்து உள்ள கதையாக இருக்குது. வழக்கம் போல் சூப்பர் ஸ்டார் எப்படி நடிப்பாரோ அதுக்கு மாற்று இதாக நடிச்சிருக்கிறாரு. காரணம் வந்து ஞானவேல் ராஜா டைரக்டர் அவர்கள். காரணம் என்னன்னா வந்து இது ரஜினிக்கான படம் அல்ல, ஞானவேல் ராஜாவுக்கான படம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்த மாதம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிற இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் வேற லெவலில் எதிர்பார்த்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் படத்தினுடைய வசூல் சாதனையை முறியடிக்குமாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ தான் தளபதியினுடைய சிக்ஸ்டி எயிட் படம் ரிலீஸ் ஆகி நல்ல லெவலில் வசூல் போட்டாலுமே வந்து ஜெயிலர் படத்தினுடைய வசூல் ரீதியாக முறியடிக்கலைங்கிறது உண்மையான கருத்தும் கூட. இந்த படம் வேட்டையன் படம் ஜெயிலர் படத்தினுடைய வசூல் சாதனையை முறியடிக்குமாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.